வணக்கங்க, இது நம்ம பொள்ளாச்சிங்க. நம்ம பொள்ளாச்சி இப்போ சமீப காலத்தில் ரொம்பவே டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்குங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு இடம் தேடிட்டு இருக்கீங்களா? அது இந்த இடம் வாங்குனீங்கன்னா வெறும் 10 வருஷத்தில் உங்கள் பணம் 8லேருந்து 10 மடங்காக அதிகமாயிருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே, பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 மீட்டர் தாங்க. பக்கத்துலேயே வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா 30-40 ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குதுங்க. எல்லாம் இங்கேருந்து பக்கம் தாங்க. பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸு, மேன்ஷன், ரெசிடென்சி எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடங்க. மிகப்பெரிய ஒரு டெவலப் ஆகக்கூடிய ஒரு இடமுங்க. டெவலப் ஆகிட்டு இருக்குது. இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி கான்சலையிலேருந்துங்க. கான்சலைன்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து ஒரு 200 மீட்ரு தாங்க. நம்ம ஒரு 200 மீட்ரு தாங்க லொக்கேஷனுக்கு ரீச் ஆகிடலாங்க. வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க, அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு 5 சென்ட்டுங்க. ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 60க்கு 40 அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ இன்கமே பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரூபா வந்துட்டுருக்குங்க. அதாவது இது பழைய ஓட்டு வீடு தாங்க. வீட்டுக்கு எந்த மதிப்பு இல்லைங்க. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, நான் அனுசரித்து பேசிக்கலாம். அவங்க சென்ட்டு வந்து அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. எவ்வளோ சொல்கிறாங்கன்னா சென்ட்டு 19 ரூபா சொல்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விலையே நம்ம வாங்க போகிறது இல்லைங்க. இன்னும் வந்து கம்மி பண்ணி அனுசரித்து பேசிக்கலாங்க. இடம் பிடிச்சி.